Krishnagiri மாவட்டம் மத்தூரில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முதல்நிலை காவலராக பணியாற்றி வந்தவர் Ramamani, வயது 40. Uthangarai யில் நேற்று நடந்த போலீஸ் பயிற்சி அணிவகுப்பில் பங்கேற்றார். பிறகு Uthangarai யில் இருந்து மத்தூர் போலீஸ் நிலையத்துக்கு ஸ்கூட்டியில் புறப்பட்டார். மத்தூர் அருகே கலைமகள் கலாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி அருகே சென்றபோது வலதுபுறமாக வண்டியை திருப்பினார். எதிரே வேகமாக வந்த பைக்கை கவனிக்க தவறிவிட்டார். அதிவேகத்தில் வந்த பைக் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஸ்கூட்டி மீது பயங்கரமாக மோதியது. இதில் Ramamani படுகாயமடைந்தார். பைக்கை ஓட்டி வந்த இளைஞரும் படுகாயமடைந்தார். அவர் பெங்களூருவில் சாப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்த்து வந்தார். விடுப்பில் சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு புறப்பட்டார். அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் இருவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரமாமணியின் நிலைமை மோசமாக இருந்ததால் Krishnagiri யில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் வழியிலேயே அவர் இறந்தார். ரமாமணியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக Krishnagiri அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. படுகாயமடைந்த இன்ஜினியருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பயிற்சி அணிவகுப்பை முடித்துவிட்டு போலீஸ் நிலையம் திரும்பிக் கொண்டிருந்த பெண் போலீஸ் விபத்தில் பலியான செய்தியை கேட்டு Uthangarai கோட்ட போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். ரமாமணியின் கணவர் ஒரு விவசாயி. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர்.